மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் இடம் மனை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. அதே போல் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறீங்க, அதற்கு பல தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த கவலைகளை மறந்து உங்களுக்கான ஒரு வரனை ஆடி மாதம் துவக்கத்திலிருந்து கொஞ்சம் ஃபுல் கவனம் செலுத்துனீங்கன்னா ஆவணியில் உறுதியாக டும் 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 தான். எங்களுடைய உறவுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படுற நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி, மேசராசி என்பர்களில் யாராக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப உறவில் ஒரு பாண்ட், நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்களை விட்டு பிரிஞ்ச, புரியாமல் பிரிஞ்ச உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்குறோம். கவலையில் மேசராசி பெண்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விதமான மாற்றத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் உறுதியாக உணர முடியும். ரெண்டரை வருஷமாகவே வேலையில் நான் உயிரை கொடுத்து வேலை பார்த்தேன், ஊடா கூடி ஒருத்தன் வந்து என்னை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் மறுபடியும் ஒரு முயற்சி நடக்குது. அதனால் கொஞ்சம் சாதகமாக பயன்படுத்த வேண்டிய விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் உறுதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருதலை காதலில் மேசராசி அன்பர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் முடிஞ்ச அளவு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தூக்கி போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு காதலில் சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பாதிப்பு கிடையாது. உலகெங்கும் ஆதரவு கொடுத்து மேலும் என்னை வளர வைத்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த பக்தி இன்ஃபோ யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ஆடி மாதத்தின் பொது பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் எந்த கிரகத்தை மிக மையமாக வைத்து சொல்கிறோம் அப்படின்னா சூரிய பகவானை வைத்து தான் நம்ம தமிழ் மாத பலன்களை வந்து எப்பொழுதுமே எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியை நோக்கி பயணிக்கும் காலமே ஆடி மாதம். அதை எப்படி சொல்லுவோம்னா, சூரிய பகவான் தெற்கே நோக்கி பயணிக்கிறார். சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா தெற்கே தன்னுடைய பயணத்தை துவங்கக்கூடிய காலமே ஆடி மாதம். அப்போ ஆடி காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆடி மாதம் வந்து காற்றடிச்சா குற்றாலத்தில் அருவி மலை கொட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். நம்மளுடைய ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே, நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே ஒவ்வொரு தெரு தெருவாகவே ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து மிகப்பெரிய ஒரு என்ன செய்வோம்னா வழிபாடுகளை அதிகமாக டைம் ஒதுக்கி செய்வோம். எங்கே பார்த்தாலும் இசைகள், எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அம்மனுடைய பாட்டை போட்டு பட்டையை கிளப்பி இருப்பாங்க. ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, பால் பாயசம் வச்சு கொடுக்கறது, தன்னால் முடிஞ்ச அளவு இறை வழிபாடுகளுக்காக நேரத்தை அதிகமாக ஒது ஒதுக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புனா, நம்மளுடைய ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அம்மா ஆண்டாள் அம்மா பூர நட்சத்திரம் இந்த வருகிற நாளில், பூர நட்சத்திரம் வருகிற நாளில் ஆடி மாதத்தில் தான் அம்மன் பிறந்தாங்க. அப்போ ஆண்டாள் அவதரித்த அற்புதமான ஒரு மாதமாக ஆடி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு என்னென்னா, ஆடி அமாவாசைன்னு சொல்லுவோம். எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தீங்களோ கொடுக்கலையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இந்த ஆடி அமாவாசையில் உறுதியாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதுக்கு ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ ஒரு நம்ம நம்மளுடைய முன்னோர்களில் யாரோ ஒருத்தவங்க, அப்பாவோ அம்மாவோ மேபி யாராக இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம எந்த பக்கம் வந்து தலையை வைப்போம்னா தெற்கே பார்த்து தான் தலையை வைப்போம். அப்போ தெற்கே பார்த்து ஏன் தலையை வைக்காங்கன்னா, சூரிய பகவானும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தெற்கே பார்த்து ஆடி மாதம் பயணிக்கிறார். அப்போ நீங்கள் இந்த தெற்கே பார்த்து ப வைப்பதற்கான நோக்கமும் இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான சூழ்நிலைகளும் வருவதற்கான காரணம், நீங்கள் ஆடி அமாவாசை அன்று மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட ஏழு ஜென்மத்துக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு சமம். அதுக்கடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆடி பௌர்ணமி, முழு நிலவு அப்படியே வெளிச்சமாக அற்புதமாக இருக்கும். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கணும், ஒரு மனசில் நிறைய போராட்டங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய கவலையை வச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு சாந்தமான மனநிலை வேணும்னு நினைக்கிற அத்தனை நபர்களுமே இந்த ஆடி மாதம் இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி நாளன்று மனதார விரதம் இருந்து, ஒரு வேளையாச்சும் மனதார விரதம் இருந்து உங்களுக்கு முடிந்த அளவு, உங்களால் முடிந்த அளவு ஒரு ஐந்து பேருக்கோ நாலு பேருக்கோ ஏதாச்சும் ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டு, முடிஞ்சால் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கின்ற அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை வரனால அன்றைக்கி பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விரதம் இருந்து மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக வீட்டில் ஒரு மன அமைதி கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது, இந்த ஆடி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு தன்மையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எதையும் எப்பொழுதும் நினச்சதை நினச்ச மாதிரி செய்யணுங்கிற சிந்தனை எப்பொழுதுமே உள்ள ஒரு ஆற்றல் கொண்ட நபர்கள் தான் நம்மளுடைய அருமையான மேசராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதாவது கோச்சார கிரகங்கள் என்று கருதுகின்ற சூரிய பகவான் முதல் நம்முடைய நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான் வரை ஒம்பது கிரகங்களும் என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் இடம் மனை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. எங்கேயோ இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ரொம்ப நாளாக தேடிக்கிட்டே இருக்கேன், இடமே கிடைக்க மாட்டேங்கி, கையில் ரூபா வச்சு கூட தேடுறேன் கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா இந்த ஆடி மாதத்தில் அதுக்கான ஒரு சரியான இடத்த தேர்ந்தெடுப்பீங்க. அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அதுக்கான அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து வச்சுக்கலாம். ஆனால் பத்திரம் பதிகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் உறுதியாக ஆவணி மாதத்தில் தான் பத்திரம் பதிய வேண்டும், மறந்துடாதீங்க. ஓகேவா? அதுக்கடுத்து தொழிலில் நிறைய எதிர்மறையான விஷயங்கள், எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாத சூழ்நிலைகள், தொழிலில் மாற்றம் எப்படா ஏற்படும் சொல்லி காத்திருக்கீங்கன்னா இந்த ஆடி மாதம் ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒரு நூறுரூவா லாபம் எதிர்பார்க்கிங்கன்னா அது நூறுரூவா கூட வரலைன்னா வருத்தப்படுவீங்க பார்த்தீங்களா. அட்லீஸ்ட் ஒரு எண்பது ரூபா வரையுமாச்சும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ், நூறுங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அது லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன லாபத்தை எதிர்பார்த்து செய்கிறீர்களோ அந்த லாபத்தில் குறைஞ்சது ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதமாச்சும் கிரக ரீதியாக, கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாற்றம் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறீங்க, அதற்கு பல தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த கவலைகளை மறந்து உங்களுக்கான ஒரு வரனை ஆடி மாதம் துவக்கத்திலிருந்து கொஞ்சம் ஃபுல் கவனம் செலுத்துனீங்கன்னா ஆவணியில் உறுதியாக டும் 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 தான், யோசிக்கவே தேவையில்ல, கெட்டி மேளம் கொட்டிடும் என்பது உண்மை.
குடும்ப பிரச்சனை ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக எங்களுடைய குடும்பத்தில் அண்ணன் பேசுனா தம்பி பேச மாட்டேங்க, தம்பி பேசுனா அண்ணன் பேச மாட்டேங்க, குடும்ப உறவே கொஞ்சம் நாங்கள் பிரிஞ்சிட்டோம், எங்களுடைய உறவுக்குள்ளே ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி கவலைப்படுற நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி, மேசராசி என்பர்களில் யாராக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப குடும்ப உறவில் ஒரு பாண்ட், நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்களை விட்டு பிரிஞ்ச, புரியாமல் பிரிஞ்ச உறவுகள் எல்லாமே உங்களை தேடி வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு என்பதை பார்க்குறோம். அதே போல் நம்முடைய மேசராசி அன்பர்களுடைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி கிடைக்க போகுது. கடுமையாக போராடி போராடி நாங்கள் மட்டும் போராடிட்டே இருக்கோமே, எங்களுடைய கோபமும் எங்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களும் எப்பொழுதுமே மாற மாட்டேங்க, நாங்கள் கோவப்படாமல் இருக்கணும்னு நினைக்கோம், எங்களை கோவப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கவலையில் மேசராசி பெண்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விதமான மாற்றத்தை இந்த காலகட்டங்களில் நீங்கள் உறுதியாக உணர முடியும். அதே போல் நம்மளுடைய மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிறந்த மாணவர் என்று பேர் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள்லாம் உறுதியாக ஏற்பட போகுது. மேச ராசி அன்பர்களில் யாரெல்லாம் கொஞ்சம் அலைந்து திரிந்து வேலை பார்க்கிறீர்களோ, அலைந்து திரிந்து தொழில் வியாபாரங்கள் செய்வதற்கான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. நல்ல விதமான முன்னேற்றமான ஒரு நிலையை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வேலையை எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் மட்டும் யார்ட்டையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மேல் அதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள் யாராச்சும் ஒரு உத்தரவு கொடுத்து இதை நீ பண்ணுன்னு உங்களோட பொறுப்பை ஒப்படைக்காங்கன்னா அதை நீங்கள் ப்ராப்பராக ஒரு பர்சன்டேஜ் கூட சிதறாமல் நீங்களே செஞ்சு முடிங்க. செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் உறுதியாக உண்டு. அதை விட்டுட்டு நீங்கள் வேறு யார்ட்டையா ஒப்படைச்சிங்கன்னா உங்களுடைய நல்ல பேர், நீங்கள் பதினஞ்சு வருஷமாக உழைச்சி பேரும் புகழும் வாங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு வச்ச இடத்த இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், அப்படியே ஊடா ஊடி நுழைஞ்சு நீங்கள் கொடுத்தனால அவர் ஆட்டையை கலைச்சி விட்டுருவார். அந்த இடத்துல நீங்கள் கெட்ட பேர் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இது ஏற்கனவே கடந்த ரெண்டரை வருடங்களில் நம்மளுடைய மேசராசிக்காரர்கள் நிறையா சந்திச்சிருப்பீங்க. ரெண்டரை வருஷமாகவே வேலையில் நான் உயிரை கொடுத்து வேலை பார்த்தேன், ஊடா ஊடி ஒருத்தன் வந்து என்னை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் மறுபடியும் ஒரு முயற்சி நடக்குது. அதனால் கொஞ்சம் சாதகமாக பயன்படுத்த வேண்டிய விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. அதே போல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் உறுதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காதலை போய் சொல்ல போகிறேன், என் காதலிட்ட போய் சொல்ல போகிறேன், அதாவது என்ன சொல்கிறேன்னா, அந்த ஒருதலை காதலில் மேசராசி அன்பர்கள் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
அதனால் முடிஞ்ச அளவு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தூக்கி போட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு காதலில் சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பாதிப்பு கிடையாது, உங்களுடைய காதலுக்கு கூடிய ஆப்போசிட் பார்ட்னருக்குமே பாதிப்பு கிடையாது. இரண்டு பேருக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினச்சா கவனமாக இருங்க, நிதானமாக முடிவெடுங்க. உறுதியாக எல்லா விதமான மாற்றங்களும் நீங்கள் சந்திக்க முடியும். தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு இருபது சதவீதம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துருக்கு. வெளிநாட்டிலேருந்து நிறைய நா நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.